பெரியோர்கள் அனைத்து கட்சியினுடைய தலைவர்கள் பல ஊராட்சியினுடைய தலைவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் அதே போல சம்பந்தப்பட்ட இந்த கிராமங்களினுடைய பெரியோர்கள் ஊர் பெரியவர்கள் தாய்மார்கள் ஊடக நண்பர்கள் வேலூரின் அரசியல் சக்தி என்று சொல்லப்படுகிற அனைத்து மனிதர்களும் இங்கே வந்திருக்கிறீர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் எனது அன்பான வணக்கத்தை முதலிலே தெரியப்படுத்திக் கொள்கிறேன் இந்த போராட்டத்தில் நிறைவு செய்து அதிகபட்சம் அதிகபட்சம் ஒரு முப்பது நிமிடம் பேசுவேன் அவ்வளவுதான் பேசுவதற்காக இரண்டு நாட்கள் செலவிட்டு இங்கே வந்திருக்கிறேன் நான் நேற்றைய தினம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் இந்திய அரசியல் சாசனத்தினுடைய எழுபத்தி ஐந்து மிகப்பெரிய நிகழ்ச்சி விவாதம் நாடாளுமன்றத்தில் நடந்தது அதே போல நாளைய தினம் இந்த நாட்டின் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்க போகிற ஒரு நாடு ஒரு தேர்தல் என்ற மசோதா சட்ட மசோதா நாளைக்கு காலை பதினோரு மணிக்கு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட போகிறது நேற்றைய நாளும் அவ்வளவு முக்கியமான நாள் நாளை No! விரிவான அறிக்கை நண்பர்களே அதற்கு முன்பு ஒன்றிய அரசுடைய ஒரே ஒரு செய்தி குறிப்பு மட்டும் இருந்தது சுரங்கம் அமைக்க வேதாந்தாவுக்கு இந்துஸ்தான் சிக் நிறுவனத்திற்கு ஏலமிடப்பட்டிருக்கிறது செய்திக்குறிப்பு தான் அதை தாண்டி எந்த விவரமும் கிடையாது அதில் ஆட்சி

அதற்கு உள்ள போய் அந்த ஒப்பந்தத்தை போய் பார்த்தால்தான் மற்ற விவரங்கள் இருக்கிறது அரித்தா பற்றி என்ற சொல்லையோ மேலூர் என்ற சொல்லையோ திட்டமிட்டு தவிர்த்து கண்ணிலும் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக நீ எவ்வளவு ஒழுங்காலும் உற்றுமோடாவுடைய தேதி அறிக்கை தேதி நாடாளுமன்றம் துவங்கியது இருபது இருபத்தி ஒன்று ரெண்டு இருபது இருபத்தி ஒன்று நாள் நாடாளுமன்றம் நடக்கிற அன்றைக்கு மாலை ஒன்றிய சுரங்க அமைச்சர் கிஷன் ரெட்டி அப்பாயின்மெண்ட் கேட்டார் உங்களை சந்திக்க வருகிறார் என்று உதவியாளர் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல நீ கொடுக்காத உனக்காக நான் சந்திக்க வர்றேன் என் மக்களுக்காக நாங்கள் சந்திக்க வருகிறோம்

சரி செயலாளர் செக்ரட்டரிய உடனே வர சொல்லுறேன் என்று சொல்லி செக்ரட்டரிய கூப்பிட்டார் கூப்பிட்டு எம்பி முக்கியமான விஷயத்தை சொல்றார் என்னன்னு வாங்க பேசிக்குவாங்க செக்ரட்டரி அந்த துறையினுடைய செயலாளரிடம் உட்கார்ந்து அரை மணி நேரம் பேசுகிறேன் அவரிடம் மூணே மூணு கேள்வி தான் கேட்டேன் நீங்க டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க ஏன விட்டுருவீங்க முதல் விஷயம் தமிழ்நாடு அரசு டிக்லர்டு மார்மெண்ட் அறிவிக்கப்பட்ட தொல்லியல் சின்னங்கள் இருக்கிற ஒரு இடத்தை நீ எப்படி ஏல விட்ட முதல் கேள்வி இரண்டாவது கேள்வி தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக பல்லுயிர் பாரம்பரிய தளம் என்று அறிவித்த ஒரு இடத்தை நீ எப்படி ஏல விட்ட மூணாவது கேள்விதான் ரொம்ப முக்கியமான கேள்வி ஒரு கம்யூனிஸ்ட் எம்பி இருக்கிற தொகுதியில் இதை நடத்த இந்தியால எங்க ஏற விட்டுக்கோ ஒரு மார்க்சிஸ்ட் கட்சி எம்பி இருக்கிற எங்களுடைய தொகுதியில ஒரு வேளாண் நிறுவனத்திற்கு ஏற விட்டு அந்த சுரங்கத்தை அந்த நடத்தி யாரு வாங்க செக்ரட்டரி அப்படியே முடிச்சு பார்த்து சார் நாங்க நாங்க முறையாக நடவடிக்கை எடுக்கிறோம் அமைச்சர்கிட்ட வந்து மக்களை பயப்படாதான்னு சொல்லுங்க நான் இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கிறேன் என்று அமைச்சர் எண்ணிகள் சொன்னார் சொன்ன பத்தா நிமிஷம் நான் வந்து அந்த செய்தியை டிவிட் செய்து பத்திரிக்கைகளுக்கு அனுப்பி வெளியிட்டு அமைச்சர் என்ன சொன்னார் நம்பளுடைய அதற்கு அடுத்து தான் அடுத்த வேலை நடந்துச்சு அடுத்த நாள் நம்முடைய வாழ்ந்த தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் ஒரு விரிவான கடிதத்தை எழுதினான் இந்த பகுதியினுடைய முக்கியத்துவம் என்ன இதை இந்த இடம் என்ன என்னையெல்லாம் சொல்லி ஒரு கடிதம் இருக்கும் அந்த கடிதத்திற்கு டிபார்ட்மெண்ட் அமைச்சகம் கனிம வள அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக ஒரு பதவி போட்டது ட்வீட் யாருடைய கடிதத்திற்கு முதலமைச்சரின் கடிதத்திற்கு அதில் தான் வேதாந்தா நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்ய மாட்டோம் ரத்து செய்வோம் என்ற வார்த்தை கிடையாது அதுக்கு பதில் என்ன இருந்துச்சுன்னா நாம எப்படின்ற கோரிக்கை அதிகாரப்பூர்வமான தொன்னியல் சின்னம் அதிகாரப்பூர்வமான எல்லாத்தையும் பாதுகாத்துக்கிட்டு தோன்ற வேலையும் செய்யலாமே அப்பதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீ என்ன சொன்ன ரத்து செய்தோம் முயற்சி செய்தோம் நாங்க வந்து கண்டிப்பா மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க பயப்பட வேண்டாம் சொல்லுங்கன்னு சொன்ன மோடிக்கு வேதத்தின் மீது இருக்கிற விசுவாசத்தை விட வேளாந்தா நிறுவனத்தின் மீது இருக்கிற விசுவாசம் அதிகம் என்பதை நாங்கள் நன்றாகவே அறிவோம் இந்த விஷயத்தை அவ்வளவு சீக்கிரம் நீங்க விட்டுவிட தெரியும் ஆனா நாங்கள் அவ்வளவு சீக்கிரம் உங்களை வர மாட்டோம் என்பதை மதுரை மக்கள் வேலூர் மக்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் இதற்கு அடுத்த நாள் நீங்கள் ஆகஸ்ட் டிசம்பர் மூணாம் தேதி வளர்ச்சியாகத்தான் டிசம்பர் மூணாம் முறை நான் பேசினேன் நீங்க பார்த்திருப்பீங்க கீழடியில பத்தடி குடி தோண்ட அனுமதிக்காத மோடி அரசு அரித்தா வட்டியில ஒரு சொரங்கமே தோன்றதுக்கு அனுமதி கொடுத்து எப்படி கொடுத்த டிசம்பர் மூணாம் தேதி நான் பேசிய பிறகு அடுத்த நாள் டிசம்பர் நான்காம் தேதி ராஜஸ்தான மாநிலத்தினுடைய காங்கிரஸ் எம்பி ஹரிச்சந்திர மீனா இந்த பேரை குடிச்சு வச்சுக்கோங்க

அரிதிலும் அரிதான இந்த கடிமத்தைிருக்க எந்த இடத்துல ஏழை எந்த நிறுவனத்துக்கு ஏழ விட்டு இருக்க என்று ராஜஸ்தான் எம்பி கேட்க வேறு வழி இல்லாமல் நாடாளுமன்றத்தில் முதல் நாள் நாம் பேசியதும் அடுத்த நாள் கேள்வியில் வந்த பிறகு வேறு வழியே இல்லாமல் நிஷ்ட வருகிறாயிருச்சு அதில் தான் நாற்பத்தி எட்டு இடம் அதில் எட்டு இடம் தமிழ்நாடு நாலு இடம் ராஜஸ்தான் நாற்பத்தி எட்டு இடத்தில் அரிதலும் அரிதான கனிமங்கள் இந்தியாவில் இருக்கு தடவை ஏற விட்டோம் அந்த எட்டு ஏற எடுத்தாங்க அதுல தமிழ்நாட்டில் ரெண்டு இடத்தை ஏற எடுத்துட்டோம் அதுல மேலூர்ல மட்டும்தான் இருக்கிறது நாயக்கர் பத்தி பிளாக் என்று சொல்லப்படுகிற இந்த இடத்தில் இந்துஸ்தான் சிப் பெருவரும் ஏதாவது என்பதை அதிகாரப்பூர்வமாக ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்திலை வந்து நிறைவேற்றியும் நந்தரையில் ரொம்ப முக்கியமான விஷயம் ஏன் நானாவது தொகுதி ஏலம் இதுக்கு முன்னாடி மூணு தொகுதி ஏலம் விட்டுருக்கான் அதெல்லாம் இந்தியாவுல பிரச்சனையே ஆகல ஏன் கட்டிங் கொடுத்தத கட்டிங் கொடுத்தது வாங்குனதை வாங்கி சத்தம் இல்லாமல் முடிச்சிட்டாங்க மூணு மூணு முறை விட்டாங்க எவளுக்குமே தெரியாது நாடாளுமன்றது தெரியாது நாட்டு மக்களுக்கு தெரியாது அரித்தாபட்டி சுரங்கத்தை அவன் கை வைக்கிற ஒரு படி மண்ணை அனுமதிக்க மாட்டோம் என்று நாடு முழுவதும் போராட்டம் அரித்தாபட்டியில் அடகர் கோவிலில் வல்லாரப்பட்டியில் மதுரையில் எல்லா அமைப்பு எல்லா இயக்கம் எல்லா கட்சி சர்வ கட்சி நண்பர்கள் நான் மேலூரை பாராட்டுகிறேன் கட்சியாக பிரிந்து நிற்கலாம் கொள்கையாக பிரிந்து நிற்கலாம் இந்த மண்ணை திறக்கிற போராட்டத்தில் நம்மிடம் பிரிவிட இல்ல என்பதை உறக்க சொல்லுகிறாரே கூடும்

பிரச்சனையை பற்றி அது ரொம்ப அதாவது வந்து அறிவினும் அரிதான கனிமம் பழனிசாமி குறிப்பிட்டார் இந்தியாவிலே இருக்கிறது அந்த கனிமம் யாருக்கு தேவை அதான் கேள்வி இந்த நாட்டுக்கு தேவை என்றால் எழுபத்தை தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கும் இந்த நாட்டுக்கு தேவை என்றால் இந்த நாட்டின் ராணுவத்துக்கு தேவை என்றால் இந்த பொது மக்களுக்கு தேவை என்றால் இத்தனை வருஷம் அது ஒன்றிய அரசின் கையில் தமிழ்நாடு அரசின் கையில் நிறம் இருந்துச்சு இந்த இந்த கரிவத்தை எடுக்க அதிகாரம் தேவையில்லை மக்களுக்கு தேவையில்லை இந்திய ராணுவத்துக்கு தேவையில்லை யாருக்கு இப்ப வேதாந்தா என்ற உலக பெரும் பணக்காரனுக்கு தேவை அவனுடைய தேவைக்காக நீங்க இருக்க இந்தியாவுக்கு நாட்டுக்கு தேவை என்றால் கூட நாம் யோசிக்கலாம் தனியார் நபருக்கு தனி கம்பெனிக்கு தனி நிறுவனம் உலகின் பெரும் லாபம் தீட்டுவதற்காக இன்றைக்கு வேளாந்தா உள்ளே வருகிறார் நீ யோசிச்சு பாருங்க இந்த டங்ஷன் எடுத்த இடத்தில் இருக்கிற நிலைமை பெல்ஜியம் நாட்டிலே என்ன நடந்தது என்பதை பற்றி ஒரு பெரிய அறிக்கை இருக்கிறது சீனாவில் என்ன நடந்தது என்பதை பற்றி அறிக்கை இருக்கிறது தங்ஷன் சுரங்கம் தோன்றுவதால் என்னென்ன கழிவுகள் வெளிவரது எவ்வளவு பேருக்கு புற்றுநோய் வந்திருக்காது மாரடைப்பு நுரையீரல் என்று விவரங்கள் அவ்வளவு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வேலூர் தொகுதியில் மிகப்பெரிய மக்கள் மிகப்பெரிய பலத்தோரை எங்களை ஆதரித்ததற்கு பல நல்ல காரணம் உண்டு அதுக்கு முக்கியமான காரணம் மாவட்டத்திலே அதிகமான விபத்துக்களின் மக்கள் இறந்தது மேலூர் நான்கு மணி சாலையில பாலமே இல்ல அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாதத்திற்கு முப்பத்தி நடந்தது இருபத்தி நாலு பேர் இறந்தார்கள் மாசத்துக்கு இருந்த பொழுது ஒன்றிய அமைச்சரை பார்த்து மூன்று முக்கியமான ஆக்சிடென்ட் சோற்ற பாலத்தை கட்டி இன்னைக்கு முப்பத்தி ஓரு விபத்தை பதினாலு விபத்த நாங்க விபத்து நேராக குறைப்போம் நீ சுரங்கத்தை தோண்டி இருக்கிறவருக்கு தான் நுரையீரல புற்று நோயும் நுரையீரல் வியாதியும் கேன்சரை வர வச்சு சாரவப்ப அதை பார்த்துக் கொண்டிருப்பதற்கா இங்கே நாங்கள் இருக்கிறோம் என்ற கேள்வியை இங்கே நான் கேட்டுக் கொள்கிறேன் அதே போல மிக முக்கியமாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள் நண்பர்களே எனக்கு ரொம்ப தான் அந்த கேள்வி கேட்டேன் இப்ப உள்ள கனிமம் இருக்கு சரி அதற்கு வெளியில் உள்ள ஒரு அறிக்கை அந்த அறிக்கையில் எந்த விவரமும் கிடையாது இன்னைக்கு நீதிமன்றம் திரும்ப திரும்ப சொன்ன லேண்ட் கிளாசிபிகேஷன் நில வகைப்பாடு நீ சுரங்கம் தோன்றுவதாக சொல்லப்படுகிற நிலத்தில் வகைப்பாடு என்ன குளம் இருக்கிறதா ஏறி இருக்கிறதா முப்போக விளைச்சல் இருக்கிறதா கருசு நிலமா நஞ்சையா குஞ்சையா இந்த விவரம் இல்லையா எதுவும் கிடையாது சொன்னா மாட்டிக்குவான் அதனால சொல்ல இந்தியாலே நான் நாடாளுமன்றத்தில் பேசுறேன் இந்தியாலே அசோகர் காலத்து கல்வெட்டு பெருசு பழமையானது இரண்டாயிரத்தி முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடியானது அசோகர் காலத்து கல்வெட்டை விட பழமையானது அறிக்கை கல்வெட்டு அந்த கல்வெட்டை தெரியுமா

இது தமிழ் இதுதான் தமிழ் என்று தமிழ்நாட்டில் முதன் முதலில் படிக்கப்பட்ட கல்வெட்டு வார்த்தையில இருக்கிற கல்வெட்டு அது இந்தியாலே முதல் கல்வெட்டு அந்த கைவிக்க விட்டுட்டா தான் இந்த ஊர்ல வசிப்பதற்கு வாழ்வதற்கு தகுதியான மனிதனா என்று கேட்க பெயர் இருக்கு இந்திய தமிழ்நாட்டிலே அங்க மட்டும் தான் இருக்கு நாடாளுமன்றத்தில் அரிட்டாபட்டி கல்வெட்டுல எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது இரண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்பவே இமயத்துக்கு போயிட்டு வந்திருக்கான் அப்பவே இமயம் தெரிஞ்சிருக்கு எனவே தான் நாடாளுமன்றத்தில் இருக்கு ஒன்னு நம்முடைய மனத்தையும் அழிக்கணும் இன்னொன்னு நம்ம வரலாற்றையும் அழிக்கணும் எனவே தான் நாங்கள் அறிக்கையில் தமிழ்நாட்டின் வளத்தையும் வரலாற்றையும் ஒரு சேர அளிக்கிற முயற்சி நீங்க பாருங்க ஆச்சரியப்படுவீங்க நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அறிக்கை விட்டாச்சு இந்த தொகுதியினுடைய எம்பி என்ற முறையில் நானு இருபத்தி ஓராம் தேதி ஒன்றிய அமைச்சரை பார்த்தாச்சு முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி டிசம்பர் தேதி சட்டமன்றத்தில் ஏகமானதாக தீர்மானம் நிறைவேற்றியா எல்லா கட்சியும் கொண்டு அந்த கிராம சபை பூரா தீர்மானம் நிறைவேற்றியாச்சு இதுக்கு மேல ஜனநாயகத்தை என்ன செய்யணும் கிராம சபை தீர்மானம் போட்டு சட்டமன்றம் ஏகமனதாக தீர்மானம் போட்டாச்சு

நண்பர்களுக்கு மதுரையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் உங்க ஊடகங்கள் வாயிலாக ஒன்றிய அரசுக்கு சொல்லிக் கொள்வது நான் முதலிலே சொன்னதை போல பிரதமர் மோடி அவர்களுக்கு வேதத்தின் மீது இருக்கிற விசுவாசத்தை விட வேதாந்தத்தின் மீது இருக்கிற விசுவாசம் அதிகம் எத்தனை ஆயிரம் கோடிக்கு ஏலம் விடப்பட்டது என்ற விவரம் இன்று வரை வெளியாகவில்லை நாடாளுமன்றத்தில் கேட்டும் சொல்லல அப்படின்னா என்ன அர்த்தம் கட்டி வாங்கி அந்த காலத்தில் இப்போ கண்டெய்னர் எத்தனை ஆயிரம் கோரிக்கையாக என்ன மதிப்பு நாங்கள் இப்போ சொல்கிறோம் உடனடியாக ஏழ உத்தரவை ஒன்றிய அரசு ரத்து செய்யவில்லை என்றால் அந்த ஏலத்தினுடைய நகலையும் சட்ட திருத்த நகலையும் வேலூரின் கிராமம் கிராமமாக இருக்கிற போராட்டத்தை வேலூர் மக்கள்

கொண்டு சேர்ப்போம் என்ற